எங்களோட கண்காட்சி வந்து நீங்கள் பார்க்க வரணும் அப்படின்னா tirupour பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அஹ், காங்கேயம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ velan hotel எக்ஸிபிஷன் கண்காட்சி வளாகம் ஒரு அஹ், ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் வந்து அங்கே ரீச் ஆயிடலாம். பேர் ஸ்ரீதருங்க. அஹ், எங்களோட knitzone Trade Expo Private Limited. நாங்கள் வந்து ஒரு எக்ஸிபிஷன் வந்து நாங்கள் பண்ணுறோம் velan ஹோட்டலில். வர இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு நான்கு நாட்கள் வந்து இந்த பின்னலாடை தொழில்துறைக்கு உண்டான அனைத்து மிஷினரிஸ், அக்சசரிஸ், ஃபேப்ரிக் எல்லாமே வந்து இங்கே வந்து அஹ், காட்சிப்படுத்துகிறாங்க. அஹ், அஹ், வெளிநாடு மற்றும் உள்நாடு இருக்கிற எல்லா நிறுவனங்களும் வந்து எங்கள் இதில் ஸ்டால் போட்டிருக்காங்க. எங்களோட கண்காட்சி வந்து காலை ஒரு இப்போ பத்து முப்பதுலேருந்து மாலை வந்து ஏழு மணி வரை வந்து இந்த கண்காட்சி நடக்குங்க. எங்களோட எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ஸ்டாலுங்க. ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அப்போது எல்லா இப்போ எங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் ஃபுட்டை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது போக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசிங்க. நாங்கள் போன தடவை பண்ணதை விட இந்த தடவை கொஞ்சம் ரொம்ப பிரம்மாண்டமாக நாங்கள் பண்ணுறோம். அதில் நிட்டிங் மட்டுமே வந்து இப்போ டெல்லி, சூரத்துலேருந்து வந்து நிட்டிங் மிஷினே வந்து இங்கே வந்து அஹ், காட்சிப்படுத்துகிறாங்க. இது வெளிநாடு மற்றும் உள்நாடுகளில் இருக்கிற கம் ந- நிறைய கம்பெனிகள் வந்து இங்கே வந்து இது பண்ணுறாங்க. அது போக வந்து இப்போ சைனா மற்ற அதாவது அந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து டீலர்ஸ் வந்து இங்கே வந்து எங்கள் இதில் ஸ்டால் போடுறாங்க. இருக்கிற எல்லா மிஷினரிஸாக இருந்தாலும், ஃபேப்ரிக்காக இருந்தாலும், அக்சசரிஸாக இருந்தாலும் யாராவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க அப்படின்னா எங்கள் மூலியமாக knitzone ட்ரேடு எக்ஸ்போ மூலியமாக இருபத்தைந்து அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நாங்கள் தள்ளுபடிக்காக பெற்றுத்தருவோம். டோட்டல் சவுத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணி பண்ணியிருக்கோங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற உற்பத்தியாளர் ச- அஹ் ஏற்றுமதி உற்பத்தியாளர்கள் மெயினாக வர்றாங்க. அது போக இந்த டொமஸ்டிக் மேனுஃபேக்சர்ஸ் வர்றாங்க. அஹ் சென்னை, பெங்களூர், கரு அஹ் கேரளா அண்டு இப்போ மதுரை, கரூர், இங்கேருந்து எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் இன்விடேஷன் வந்து நாங்கள் வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். அவங்க அத்தனை பேருமே இங்கே வந்து விசிட் பண்ணுறதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எங்கள் கண்காட்சிக்கு வந்துட்டு எதுவும் வந்து இப்போ என்ட்ரன்ஸ் ஃபீஸு இந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இலவசமாக தான் வந்து அஹ், அனுமதிக்கிறோம். அனுமதி வந்து இலவசம் தான். வர்றவங்க அந்த ப- அந்த business ரிலேட்டட் இருக்கிற அந்த விசிட்டிங் கார்டு மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதுங்க, போதுமானது, வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே இப்போ தொழில்துறை பின்னலாடைக்கு தேவையான எல்லா மிஷினரிஸும் வந்து இதில் இருக்குது. எல்லாம் அட்வான்ஸ்டு டிஜிட்டலைஸ்டு மிஷின்ஸ் எல்லாமே. அந்த பிரிண்டிங்காக இருந்தாலும், நிட்டிங்காக இருந்தாலும், எம்ப்ராய்டரியாக இருந்தாலும் எல்லாமே இருக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்ன வேணும்னு சொல்லி இந்த கண்காட்சியை பார்வையிட வந்தால் அவங்களுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் இருக்க அனைத்து மிஷினரி இங்கே இருக்குங்க. ஸ்டால் போட்டவங்களுக்கு நாங்கள் லஞ்ச் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக நாலு நாளுக்கு சேர்த்து, அது போக வந்து வர்ற விசிட்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அரங்கமாக அது இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உண்டான ஒரு இது நாங்கள் பண்ணியிருக்கோம். இங்கே கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ஸ்டால்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட நியர் அபவுட் ஒரு ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த கண்காட்சி நடக்கும்.
இடம் Velan hotel, Manchester fair ground, Kangeyam road, Tiruppur. குறிப்பு: பொருட்காட்சி அரங்கங்களில் புக்கிங் செய்யப்படும் அனைத்து உபகரணங்களுக்கும் knitzone ட்ரேட் எக்ஸ்போ நிறுவனத்தாரால் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரையிலான சிறப்பு தள்ளுபடியும் பெற்றுத்தரப்படும். Don't miss it. Opportunity never comes again. Further details, please call nine five eight five six six double One two one மற்றும் nine eight nine four zero double four double three two மற்றும் seven zero nine double four triple five four five.